ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடு வீடாக பிச்சை எடுத்துகிட்டு வந்த அரிசியில தான் பெருமாளுக்கு நாங்கள் தழுவு வைப்போம். அந்த அரிசியை தான் இன்னைக்கு நம்ம வந்து சாமிக்கு படைக்க போகிறோம். எல்லா அரிசியும் போட்டுமே தழுவு செஞ்சாலுமே வேஸ்ட்டாக தான் ஆகும். அதனால கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். அஸ் யூஸ்வல் நம்ம எப்படி அரிசியெலாம் நம்ம சாப்பாடு வைப்போம் அதே மாதிரி தான் தண்ணி ஊற்றி கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு உப்பு போட்டு இதை நம்ம கொதிக்க வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். அவ்வளோதான். ஆனால் அந்த தண்ணி நம்ம வடிகட்ட மாட்டோம். அந்த தண்ணிக்குள்ளேயே அந்த அரிசியை ஃபுல்லாக வேக வைப்போம். அதே மாதிரி அரிசி வந்து தழுவு கொஞ்சமாக எடுத்து மீதி வச்சிருக்கேன். அந்த அரிசியை பார்த்தீங்கன்னா வார வாரம் சனிக்கிழமை நம்ம சாமி கும்பிடுவோம் பாருங்க. அப்ப நம்ம சேர்த்த தழுவா கூட யூஸ் பண்ணிக்கலாம். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் எந்த மாதிரி வேணாலும் யூஸ் பண்ணி சாமிக்கு படைக்கலாம். இந்த தழுவு மட்டும் சாமிக்கு படைக்க மாட்டோம். எக்ஸ்ட்ரா வந்து வடை, பாயாசம், சாம்பார், காய், பொரியல், அப்பளம் எல்லாமே வச்சு அதையும் சாமிக்கு படைப்போம். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி அவங்கவுங்க வீட்டு முறையில செய்வாங்க. நாங்கள் எப்பவுமே இந்த மாதிரி முறையில தான் செய்வோம். அதே மாதிரி காலையில இருந்து சாப்பிட மாட்டோம். ஃபாஸ்டிங்ல இருந்து தான் நாங்கள் விரதத்தை முடிப்போம். ஆல்மோஸ்ட் வேலையெல்லாம் கொஞ்சம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. லாஸ்டா வடையை போட்டு முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு சில பேர் வந்து வெரைட்டி ரைஸ் செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. எங்களுக்கு அது பழக்கம் கிடையாது. சாம்பார், வடை, பாயாசம் வச்சுதான் சாமி கும்பிடுறது பழக்கம். எங்க வீட்டுல இருக்க கிட்ஸ் எல்லாமே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுருவாங்க. நான் மட்டும் சாப்பிட மாட்டேன். ஒரு ஆளா வந்து விரதம் இருந்து எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடுவேன். பாயாசம், தழுவு சாப்பாடு, வடை, அப்பளம், கூட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சாமிக்கு எடுத்துட்டு போய் படைக்க வேண்டியதுதான். நாங்க இந்த மாதிரிலாம் சமைச்சுதான் சாமி கும்பிடுவோம். நீங்க எப்படி சாமி கும்பிடுவீங்க, என்ன மாதிரி ஃபுட் எல்லாம் வைப்பீங்க, கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி நடு வீட்டுல பாத்தீங்கன்னா வாழை இலை பெருமாளுக்கு மட்டும் 5 இலை வைப்போம். நடுவுல இருக்கிற இலையில மட்டும் தழுவு சாப்பாடு வச்சு அதுல கொஞ்சமா தயிர், வெல்லம், வாழைப்பழம் எல்லாத்தையும் லைட்டா பிசைஞ்சு விட்டுறணும். இந்த நடு இலையில மட்டும் பாயாசம், வடையும் மட்டும் நாங்க வைப்போம். மற்ற பொருள் எல்லாம் மற்ற இலையில எல்லாம் வைப்போம். இந்த தழுவு சாப்பாடு தான் முக்கியமானது. நாங்க விரதம் இருந்து சாமி கும்பிட்றதுக்கே அர்த்தம். சாமி கும்பிட்டு முடிச்ச உடனே தழுவு சாப்பாடு எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து ஃபர்ஸ்ட் அதை சாப்பிடுவோம். நெக்ஸ்ட் வந்து துளசி தீர்த்த தண்ணியை குடிப்போம். 5 இலையில சாப்பாடு வச்சதுக்கு அப்புறம் லாஸ்டா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இலைக்கும் சூட வச்சு தீபாரத்தனை காமிச்சு சாமி கும்பிட்டு கம்ப்ளீட் பண்ணிடுவோம். நாங்க இப்படிதான் எங்க வீட்டு முறைப்படி நாங்க ஒவ்வொரு வருஷமும் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க எப்படி பண்ணுவீங்க கண்டிப்பா சொல்லுங்க. பாய்.